இனி யார் தடுத்தாலும் சரி, என் செல்ல பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டியதிலிருந்து இந்த தாய் நான் விலகுவதில்லை என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு வெற்றிக்கான நேரத்தையும் பயணத்தையும் தொடங்கி வைத்து விட்டேனே, இதற்காக இனி அழுது கொண்டு இருக்கின்றாய்? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் தேடலை தேடிக்கொண்டே இருக்கின்றாய். இதோ நான் உனக்காக வாழ்க்கையின் முறையை பின்பற்ற சொல்லி தந்து கொண்டு இருக்கும் போது எதற்காகவும் நீ அழவே வேண்டாம். உன் மனதில் எந்த உறவு உனக்கானவர் வர வேண்டும் என்று நினைத்தாயோ, விலகிவிட்ட போனவர் உன்னிடமே திரும்ப வர ஆசைப்படுகிறார். அவரைத்தான் நான் உன்வசமாக்கப் போகிறேன். ஏனென்றால் உன் நல் எண்ணத்தையும் குணத்தையும் புரிந்துவிட்டு இப்பொழுது உன்னை தேடி வரப்போகும் நிலையை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு யாருமில்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். உனக்கான நேரத்தை நான் சரி செய்து விட்டேன். இனி உன் கெட்ட நேரத்தை முடித்துவிட்டு உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வந்து விட்டது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைப்பது போல் உன் வாழ்க்கை மாற்றும் தருணத்தையும் நீ வெற்றியாக்கும் தருணத்தை நான் தர வந்து இருக்கும் போது உன் வாழ்க்கை இப்படி மாறிவிட்டது என்று யோசிக்காண்டா. என் பிள்ளையை, பிடித்ததை வைத்துக்கொள், ஆனால் எதையுமே பிடித்து வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொள்ளாதே. தடைகளை தட்டி கழிப்பதை விட அதை தகர்த்து விடுவது தானே இங்கு புத்திசாலித்தனம். அப்படி தடைகள் வந்துவிட்டால் எல்லாம் என் தாய் இருக்கின்றாள் என்பதில் நீ உறுதியாகும் தெளிவாகும் இரு. நீ உன் சூழ்நிலைகளை பார்த்து பார்த்து இங்கு பதற்றப்படாதே. உன் சூழ்நிலைகளை தாண்டி உன்னை ஜெயிக்க வேண்டிய நேரத்திற்கு அழைத்துச் செல்லும் போது நீ எதற்காகவும் இங்கு அழ வேண்டாம். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு என்னை வலம் வந்து கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நான் தருவதற்கு வந்து இருக்கும்போது இந்த தருணத்தில் விலகிவிட்டவர் உன்னை வந்து தான் சேரப்போகிறார். யார் உனக்கானவர் என்று நினைத்தாயோ அவரே வந்து சேரப்போகும் தருணத்தை நான் உனக்கு காட்டியிருக்கும் போது எந்த விஷயமாக இருந்தாலும் நான் உன்னில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று இப்பொழுது புரியக்கூடிய காலம் உன்னை தேடி வந்து விட்டது. நம்பிக்கையோடு இருந்தாயல்லவா? இனி நல் மாற்றத்தை தருவதற்குத்தான் இந்த தாய் வராகி உன்னை நோக்கி வந்து இருக்கின்றேன். வெற்றி உன்வசமாகும்.
உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அந்த சாதகமான சூழ்நிலையை உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றது. பிரச்சனைகளை தேடி தேடி நீ அதை தீர்ந்து வைத்ததெல்லாம் போதும் என் கண்ணே. நீ பயத்தின் பின்னாலும் அச்சத்தின் பின்னாலும் கஷ்டத்தின் பின்னாலும் அலைந்து திரிந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில் ததும்ப ததும்ப கொடுப்பதற்கு வந்திருக்கின்றேன். உன்னை நிராகரித்தவர்களும் ஓரங்கட்டியவர்களும் உன்னை தூசி என தூக்கி எறிந்தவர்களும் உன் வாழ்க்கையை விட்டு நகர்ந்து செல்வதற்கான அறிகுறியை நான் உனக்கு உணர்த்தி விட்டேன். நீயோ போகின்ற வழியில் எல்லாம் உனக்கு தடைகள் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்தாய் அல்லவா?
அதை தடைகளாக நீ எண்ணி விடாதே. அதை படிக்கற்களாக மாற்றும், வெற்றியின் படிக்கற்களாக மாற்றும் சூட்சமத்தை நான் உனக்கு சொல்லி தருவதற்கான ஒரு வேலையைத்தான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள். இன்னும் சில வேளையில் இந்த அன்னையானவள் என்ன சொல்ல வருகிறாள் என்பதே நமக்கு புரியவில்லையே என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, அப்பொழுது என் முன் வந்து அம்மா நீ சொல்வதும் செய்வதும் எனக்கு புரியாமல் அல்லவா நான் திக்கற்று திசையற்று நின்று கொண்டு இருக்கின்றேன் என்று மட்டும் என்னிடம் சொல்லிவிட்டு பார். நிச்சயமாக என் வார்த்தைகளாகவோ என் எண்ணங்களாகவோ உன்னிடம் பிரதிபலிக்க உனக்கான ஒருவரை நான் அனுப்பி வைக்கத்தான் போகிறேன். உன் பிரியமானவரை வந்து உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்பதை புரிய வைக்கும் அந்த தருணத்தை, உன் வாழ்க்கையின் அதிசயத்தை நான் நடத்தி வைக்கத்தான் போகிறேன். யார் ஒருவரால் உன் வாழ்க்கை மாறும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாயோ அவரால் உன் வாழ்க்கையை மாற்றப் போகும் சக்தியை உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக தருவதற்கு உன் வராகி தாய் நான் தந்திருக்கும் பொழுது நீ எதற்காக மனதில் வருத்தத்தை மட்டும் வைத்து கொண்டு இருக்கின்றாய்? இங்கு அவமானங்களை சந்தித்த நான் கூனி குறுகி நின்ற இடத்திலே தோல்வியை மட்டும்தானே தழுவிக்கொண்டு இருக்கின்றேன். எனக்கு துரோகத்தை அங்கு இழைத்தவர்கள் எவ்வளவு பெரிய வசதி வாய்ப்புகளோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். எனக்கு கெடுதலை நினைக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அங்கு நல்முறையில் தானே அவர்களுக்கான வாழ்க்கையை அங்கு நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படியெல்லாம் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று உன் மனம் தீராத கவலையோடு இருக்கின்றது. என் பிள்ளையே, இப்பொழுது உன் கண் பார்வைக்கு வேண்டுமென்றால் உனக்கு துரோகத்தை இழைத்தவர்களும் உனக்கான அவமானத்தை ஏற்படுத்தியவர்களும் நன்றாக இருப்பது போல் தோன்றலாம். அவர்களும் சிறிது சந்தேகம் படும்படியான செயல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர்களும் கவலைப்படும்படியான சில விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. வெட்ட வெளியிலே வெறும் கண் பார்வையை வைத்து மட்டும் நீ அங்கு சரி தவறென்று முடிவு பண்ணிவிடாதே. நீ உண்மையிலே விசாரித்து பார். என் பிள்ளையே, நீ எவ்வளவு நல்வுள்ளத்தோடு என்னை நாடி வந்திருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உன் மன தூய்மையை சோதிக்கும்படியான விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்று நினைக்க வேண்டாம். உன் உறவை அவர்கள் உன்னிடமிருந்து பிரித்து வைத்து உனக்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்றெல்லாம் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அதை எப்படி இந்த தாயானவள் நான் தாங்கிக் கொள்வேன் என்று நீ நினைக்கின்றாய்? ஒரு பொழுதும் நான் அதற்கெல்லாம் இடம் கொடுக்கவே போவதே கிடையாது. எத்தனை சோகத்திற்குள்ளும் நான் உன் வாழ்க்கையான ஒன்று உன் வாழ்க்கைக்குள் தேடி வரும் பொழுது, நான் உன்னிடத்தில் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றியை தராமல் விட்டு விடுவேனா என மனதில் இருந்த சோகத்தை எல்லாம் தாண்டி இப்பொழுது நீ வெற்றி பெறும் தருவாயில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். இறுதி கட்டத்தை என் பழிகள் அங்கு முடித்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக நமக்காக என்ன கிடைக்கப் போகிறது என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, உன் காத்திருப்புக்கான நிலையை நான் முடித்து வைத்து விட்டு இனி உனக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் அள்ளி கொடுப்பதற்கு வந்து இருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வருகின்ற பயணத்தில் எல்லாம் நமக்கு ஏதோ ஒரு வேதனையான விஷயம் மட்டும்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று உன் மனதில் நீ வேதனையை நினைத்து நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றாய். நான் சொல்வதை மட்டும் கேள். அந்த வேதனையை தாண்டி உனக்கான வாழ்க்கையில் நீ எவ்வளவு பெரிய மாற்றத்தை சந்திக்கப் போகிறாய் என்பதை பொறுத்திருந்து பார். இந்த தாய் வெறும் கல்லாக இருந்து கொண்டு அங்கு ஏதோ ஒன்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றாளோ என்று நினைக்க வேண்டாம். என்னை முழுவதுமாக நம்பிக்கொள். என் நம்பிக்கை தான் உன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரே வழி. என் மீது மாறா நம்பிக்கை வைக்கும் என் பிள்ளையே, நான் உனக்கான விஷயத்தை ஒவ்வொரு அச்சு பிசுறாமல் உன் மனதில் உள்ளதை உள்ள தருணத்தில் தான் செய்து முடிக்கப் போகிறேன். ஏற்பாடுகள் எல்லாம் பலமாக ஆரம்பித்து விட்டது. என்ன நடக்கப் போகிறது, இதனால் வரையிலும் ஒரு அறிகுறிகள் கூட தென்படவில்லையே என்று உன் மனதிற்குள் நினைத்ததை எப்படி செயல்படுத்தப் போகிறோம் என்பதில் நீ அங்கு குழப்பமடையும் இந்த தருணத்திலே அந்த குழப்பத்திற்கெல்லாம் தீர்வு கட்டி உன் கண்மூடி முழிப்பதற்குள் என்ன நடக்கும் என்று நினைக்கின்ற இந்த வேளையிலே அதிசயத்தை நிகழ்த்த நான் இந்த வராகி அன்னை வந்து விட்டேன். இந்த வராகி தாய் மூலம் நீ பெறுகின்ற வெற்றி வாய்ப்பினை யாருமே எதிர்பார்க்காத அளவுக்குத்தான் இருக்க போகிறது.
சாதகமான சூழ்நிலையை தந்து விட்டேன். இனி வருகின்ற வேலைகள் எல்லாம் நீ வெற்றியைத்தான் பெறுவாய். விடுவித்தவர்கள் நினைத்தும் விலகிவிட்டவர்கள் நினைத்தும் அழுத காலங்கள் முடிந்து விட்டது. நானே உனக்கு துணையாக இருப்பேன். ஓம் வராகி தாயே போற்றி.